ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ எல்லோரும் நல்லபடியாக T N P S C group two and group ஃபோர்க்காக prepare பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவில் நிறைய டிப்ஸ் சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு என்னது அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து இப்போ தான் புதுசாக படிக்க start பண்ணுறீங்க அப்படின்னா, உங்கள் வீட்டில் என்ன ஒரு அட்டை இருந்தாலும் பரவாயில்ல, எந்த ஒரு இப்போ ஏ ஃபோர் சைஸ் பேப்பர் இருந்தால் கூட பரவாயில்ல, செவுத்தில் ஈஸியாக ஒட்டலாம் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் டேட்டை ஃபஸ்ட்டு நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? டேட்டை ஒவ்வொரு நாளைக்கு எழுதி வச்சுட்டு இந்த நாள் நான் வந்து கரெக்டாக படித்தேன் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், மார்க் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு முன்னாடி இதில் பார்த்துருப்பீங்கள்ல. ஸோ வந்து தே தேதி ஃபுல்லாக தே பதிமூணாம் தேதியிலேருந்து நான் லாஸ்ட் மே வர மே வரைக்கும் நான் போட்டு வச்சுருக்கேன். ஸோ அந்த மாதிரி போட்டு வச்சுருங்க. ஓகேங்களா? ஸோ அன்றைக்கி ஃபினிஷ் பண்ணதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், டிக் பண்ணுங்கள். அன்றைக்கி நைட்டு வந்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்கள், டிக் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து ஒரு அந்த ஒரு டே வந்து நம்ம வந்து கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்ட்டு ஒரு உங்களுக்கு ஒரு ஒரு த- திருப்தி வரும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஓகே நெக்ஸ்ட் டே அடுத்து படிக்கும்போது உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அடுத்து அந்த டேவை முடிக்க முடிக்க நீங்கள் டிஃப்ரெண்ட் கலரை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து அதை ஃபினிஷ் பண்ண ஃபினிஷ் பண்ண உங்களுக்கு வந்து மோட்டிவேட் ஆகி இன்னும் கொஞ்சம் நல்லா படிக்க ஆரம்பிப்பீங்க. ஓகே ஓகே இவ்வளோ தூரம் நம்ம வந்து கிராஸ் பண்ணிட்டோம், இன்னும் நம்ம கொஞ்ச நாள் தான் இருக்குது, நம்ம படிச்சிடலாம், இன்னும் கொஞ்சம் படிக்கலாம் அப்படின்னு சொல்லி மோட்டிவேட் ஆகும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கன்னா, ஷெடியூலை வந்து நீங்கள் நோட்லேயோ இல்லை ஏ ஃபோர் சைஸ் பேப்பர் ஏதாவது எழுதி வைக்கிறதா இருந்தால் எழுதி வச்சுக்கோங்க. இல்லை வீட்டில் எங்கேயாவது செவுத்துல எழுதி வைக்கனாலும் எழுதி வச்சுக்கலாம். நான் வந்து நோட்டை தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து என்னது அப்படின்னா, ஏ ஃபோர் சைஸ் பேப்பரில் அந்த டேட்டை வந்து மென்ஷன் பண்ணி போடுங்க, அன்றைக்கி எழுதுனது எல்லாத்தையும். ஸோ அன்றைக்கெலாம் எழுதி பார்த்துட்டேன், கரெக்டாக ஃபினிஷ் பண்ணிட்டேன் அப்படின்னா அதை வந்து என்ன பண்ணுங்க, அன்றைக்கி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி டிக் பண்ணிடுங்க. கலர் ப கலர் இதை வச்சு என்ன பண்ணுங்க, டிக் பண்ணிடுங்க. செகண்ட் என்னது அப்படின்னா, ஷெடியூல் பிளானாக ஒழுங்காக நீட்டாக எழுதி வச்சுருங்க. கொச்ச கொச்ச கொச்சன்னு எழுதி வைக்க வேணாம், நீட்டாக ஒரு நோட்டில் வந்து எழுதி வச்சுருங்க. அப்போ தான் அந்த நீட்னஸ் தான் உங்களோட இன்னும் கொஞ்சம் ஓகே உங்களோட உங்களோட வந்து இன்னும் கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணும். ஓகே அழகாக நீட்டாக இருக்குது. ஸோ அடுத்து முடிக்க முடிக்க வேறு வேறு கலர் விட்டு நம்ம வந்து அதை டிக் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்னது அப்படின்னா, எல்லா சப்ஜெக்ட்டையும் ஒரே டைமில் எடுக்காதீங்க. அதாவது என்ன சொல்கிறது, இப்போ ஒரே இப்போ இப்போ வந்து ஒரு சப்ஜெக்ட் இருக்குன்னா மேக்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. மேக்ஸை வந்து அப்படியே ஃபுல்லாக ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் மேக்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்காதீங்க. ஒரு ஒன் ஹவர் மேக்ஸு, ஒரு ஒன் ஹவர் தமிழ், அப்புறம் ஒன் ஹவர் ஜிஎஸ், அந்த மாதிரி டிவைட் பண்ணி படிங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து மைண்ட் வந்து இன்னும் கொஞ்சம் ஆக்டிவேட் ஆகும், ஆக்டிவேட் ஆகிட்டே இருக்கும். சரி ஓகே இப்படி ஃப்ரெஷ் ஆயிரும். ஒரு தமிழ் படிக்கிறீங்க அப்படின்னா தமிழ் கொஞ்சம் ஒரு லெவலுக்கு மேலே போர் அடிச்சிரும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா மேக்ஸ் எடுப்பீங்க. ஸோ அப்போ அடுத்து மறுபடியும் மைண்ட் வந்து வேறு அதை தகுந்தாப்புல வேறு நம்மளோட மைண்ட் வந்து செட் ஆகும். ஸோ அந்த மாதிரி வேறு வேறு சப்ஜெக்டை வந்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து என்னது அப்படின்னா, இப்போ வந்து க இப்போ ஜிஎஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு லெசன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த ஒரு லெசனை மூணு மணி நேரத்தில் முடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லலாம் படிக்காதீங்க. ஒரு ஒரு மணி நேரம் ஜிஎஸ் படிங்க, அதுக்கப்புறம் தமிழை படிங்க, அதுக்கப்புறம் அல்லது மேக்ஸை படிச்சு மேக்ஸை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுங்க, ஜிஎஸ் பண்ணுங்க. உங்களுடைய மைண்டுக்கு வந்து வேறு வேறு ஆக்டிவிட்டியை கொடுங்க. இப்போ மேக்ஸுக்கு அப்படின்னா ஆக்டிவிட்டி என்னது உங்களுக்கு, அதை எழுதுகிற ஆக்டிவிட்டி, புரிஞ்சு எழுதுகிற ஆக்டிவிட்டி. தமிழுக்கு அப்படின்னா புரிஞ்சு படிக்கிறது. ஜிஎஸ்க்கு வந்து அதில் நம்பர்ஸ்லாம் இருக்குது, அதனால் நம்பர்ஸ் எழுதவும் செய்யணும், ம மனப்பாடம் செய்யணும் செய்யணும். ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து இதில் இந்த வேறு வேறு ஆக்டிவிட்டியாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒன்று என்ன சொல்கிறது, ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் அப்படிங்கிற மாதிரி டைம் ஒதுக்கோங்க. இடையில இடையில என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு five minutes ten minutes rest எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? நீங்கள் ஒரு ஸோ நீங்களும் வந்து என்ன பண்ணுங்கள், டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரை விட்டுறாதீங்க. ஸோ அவங்க எவ்வளோ டஃப்பாக எடுத்தாலும் நாம் படிக்கிறது படிச்சுக்கிட்டே இருக்கணும். ஓகேங்களா? எப்படினாலும் அந்த வேகன்சி இருக்க தான் போகுது. ஸோ நல்லபடியாக படிங்க. Okay, all the best.